அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Femi cooks and vlogsல lunch box series 1ல் பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் கட்டி சோறும் அது கூடவே பொரிச்ச முட்டை. எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே 1.5 ஸ்பூன் கிட்ட கடுகும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூடவே கடலப்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா அதில் 4 காய்ந்த மிளகாவை இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கழுவி வச்ச கருவேப்பிலையும் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அரை மூடி தேங்காவை நல்லா துருவி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை இந்த தேங்காய் பாலே நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா தேங்காய் பாலில் புளி கரைஞ்சதுக்கப்புறம் அந்த தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. ஒரு படி அரிசிக்கு 4 கப் தேங்காய் பால் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் தம் போடக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வர டைமில் நான் ஒரு படி அரிசியை தண்ணியும் மஞ்சத்தூளும் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்து ஒரு மூடி போட்டு தம் போட்டு வச்சிடுறேன். இப்போது பொரிச்ச முட்டை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு தோசைக்கல்ல ஆல்ரெடி நான் 4 முட்டையை வேக போட்டிருந்தேன். அதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றி தோசைக்கல்ல பொரிச்சு எடுத்துக்கோங்க. டபுள் சைடு நல்லா பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுடுங்க.
15 minutes later.
இப்போது நம்ம ஆல்ரெடி தேங்காய் பால் சோறு தம் போட்டு வச்சுருந்ததை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி வெந்து பொல பொலன்னு உதிரி உதிரியாக ஒரு ஒரு ரைஸும் ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் சுட சுட நம்ம லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிடலாம். ஒரு பாக்ஸில் கொஞ்சோண்டு தேங்காய் பால் சோறும் இன்னொரு பாக்ஸில் நம்ம பொரிச்ச முட்டையும் பேக் பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். போய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.